இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
டீ வியாபாரி கொலை, சிறுவன் உட்பட ஏழு பேர் கைது. சமூக வலைதளம் மூலம் பழகிய பெண்களை வீடியோ எடுத்து மிரட்டல், வேலூர் வாலிபர் கைது. புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் உள்ள ஃபுட்கோர்ட்டில் கடை நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண் வியாபாரி ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து பெரிய கடை காவல் நிலையத்தை வியாபாரிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சமூக வலைதளம் மூலம் பழகிய பின்னர் பெண்களை வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டி பணம் பறித்த வேலூரை சேர்ந்த இளைஞரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த திருமணமான பெண் சமூக வலைதள குழுவில் இணைந்து தன்னுடைய தகவல்களை பகிர்ந்துள்ளார். அக்குழுவில் இருந்த வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா குடிசை கிராமத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவருடன் பழகியுள்ளார். சகோதரி என அழைத்து பழகிய சுரேஷ்குமார் நாளடைவில் பெண்ணிடம் குடும்ப விஷயங்களை பேசி காதலிப்பதாக கூறியுள்ளார். சில மாதங்களுக்கு பின்பு அப்பெண் ஆடையின்றி சுரேஷ்குமாருடன் வீடியோ அழைப்பில் பேசியுள்ளார். அதனை சுரேஷ்குமார் பதிவு செய்து வைத்துக்கொண்டு சமூக வலைதளத்தில் பதிவிடப் போவதாக கூறி பெண்ணிடம் மிரட்டி பத்தாயிரம் ரூபாய் கேட்டுள்ளார். இதனால் பயந்த அப்பெண் ஆறாயிரம் ரூபாய் அனுப்பியுள்ளார். மீண்டும் மீண்டும் பணம் அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து சுரேஷ்குமார் மிரட்டியதை அடுத்து அப்பெண் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வேலூர் சென்று சுரேஷ்குமாரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து அவரது கைபேசியை பறிமுதல் செய்து சோதனையிட்டதில் பல பெண்களை ஏமாற்றி வீடியோ பதிவு செய்து அவர் பணம் பறித்திருப்பது தெரியவந்தது. அத்துடன் இதுபோல மேலும் பெண்கள் அளித்த புகாரின் பேரில் இரண்டு வழக்குகளும் சுரேஷ்குமார் மீது பதியப்பட்டது. இதையடுத்து தொடர்ந்து சுரேஷ்குமார் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் டீ வியாபாரி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரபல ரவுடியும் ஒரு சிறுவன் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் ஊருக்குள் தொந்தரவு செய்து வந்த ரவுடிகளை கண்டித்ததால் பாபுவை கொலை செய்ததாக கொலையாளிகள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் சாணரப்பேட்டையை சேர்ந்தவர் பாபு. மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் உள்ள தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் டீ விற்பனை செய்து வந்தார். அவர் நேற்று முன்தினம் மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டை அருகே தனது இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அங்கு வந்த ஒரு கும்பல் அவரை வழிமறித்து வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இது குறித்த வழக்கு பதிவு செய்த மேட்டுப்பாளையம் போலீசார் நடத்திய விசாரணையில் பாபுவை கொலை செய்தது சாணரப்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி ரங்கராஜன் என்கிற புளியங்கொட்டை பிரதீஷ் என்கிற புல்லு, ராஜேஷ், ஜெயசூர்யா, வழுதாவூர் வினித், சரவணன் மற்றும் பதினேழு வயது சிறுவன் என தெரிய வந்ததை அடுத்து விழுப்புரம் மாவட்டம் திருவக்கரை ஏரியில் பதுங்கியிருந்தவர்களை கைது செய்த போலீசார் அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்ததில் ஊருக்குள் நுழைய தடை செய்யப்பட்ட ரவுடி ரங்கராஜன் ஊருக்குள் வந்ததால் அவரை பற்றி காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பதும், அதேபோல பிரதீஷ் என்கிற புல்லு கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாணரப்பேட்டை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வேகமாக சென்றது, கோவில் திருவிழாவில் மது அருந்திவிட்டு தனது நண்பர்களுடன் கலாட்டா செய்தது உள்ளிட்டவைகளை பாபு கண்டித்ததை தொடர்ந்து பிரதீஷும் ரவுடி ரங்கராஜனும் திட்டம் தீட்டி பாபுவை கொலை செய்தது தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களிடம் இருந்து நான்கு செல்போன், மூன்று இருசக்கர வாகனம், மூன்று வீச்சரிவாள்களை பறிமுதல் செய்த போலீசார் ஏழு பேரையும் நீதிபதி வீட்டில் ஆஜர்படுத்தி ஆறு பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் பதினேழு வயது சிறுவனை அரியாங்குப்பத்தில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். மேலும் கைது செய்யப்பட்ட ரவுடி ரங்கராஜன் மீது இரண்டு கொலை வழக்கு உட்பட பதிமூன்று வழக்குகளும் பிரதீஷ் மீது மூன்று வழக்குகளும் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் தேசிய சப் ஜூனியர் டார்ச் பால் போட்டியில் பதினைந்திற்கும் மேற்பட்ட அணிகள் மோதுகின்றன. பாண்டிச்சேரி டார்ச் பால் அசோசியேஷன் சார்பில் தேசிய அளவிலான மூன்றாவது சப் ஜூனியர் டார்ச் பால் போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் இன்று தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில், ஆறுமுகம், கென்னடி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி, தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா, கேரளம், ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான் என பதினைந்து மாநிலங்களைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்றுள்ளன. இதில் பதினைந்து ஆண்கள் அணியும் பத்து பெண்கள் அணியும் என இருநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடுகின்றனர்.
లే లే లే, ఒక బాల్ తీసుకో. అరే ముందరికి రా, అరే ముందరికి అవుట్ అవుట్ దా అవుట్ దా బయట ఆగు ఆగు కొట్టకురా. ముందరికి అవుట్ అవుట్.
புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் உள்ள ஃபுட்கோர்ட்டில் கடை நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண் வியாபாரி ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து பெரிய கடை காவல் நிலையத்தை வியாபாரிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி கடற்கரை சாலை அருகே ஃபுட் கோர்ட் இயங்கி வருகிறது. இங்கு அரியாங்குப்பம் சண்முகா நகரை சேர்ந்த முருகன், அவரது மனைவி பொன்னம்மாள் மற்றும் மகன் அருண்குமார் ஆகியோர் சேர்ந்து பானிபூரி கடை நடத்தி வருகின்றனர். இதேபோல உப்பளம் நேதாஜி நகரை சேர்ந்த அருண் என்கிற பிரகாஷ் என்பவரும் ஃபுட் கோர்ட்டில் பானிபூரி, ஜூஸ் மற்றும் சில கடைகளை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வியாபாரம் இல்லாத வார நாட்களில் முருகன் கடற்கரை சாலை நடைபாதையில் தள்ளுவண்டியில் பானிபூரி கடை வைத்து விற்பனை செய்து வந்துள்ளார். இதனை கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அருண் கண்டித்துள்ளார். அப்போது எங்களை மட்டும் கேட்கிறாய், மற்ற வியாபாரிகளை ஏன் கேட்க மாட்டாய் என இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதில் அருண் தனது சகோதரருடன் முருகனின் மனைவி பொன்னம்மாளை வாயில் தாக்கியுள்ளார். இதில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டுள்ளனர். இதுகுறித்து முருகன் பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அருண் மற்றும் அவரது சகோதரர் சதீஷ் மீது புகார் அளித்திருந்தனர். இந்த நிலையில் அருண் தரப்பு தங்களை மட்டும் மிரட்டுவதாக கூறி மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்று வந்த பொன்னம்மாள் உடன் கடற்கரை சாலை ஃபுட்கோர்ட் வியாபாரிகள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் நேரு வீதியில் உள்ள பெரிய கடை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு வந்தனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதை தொடர்ந்து அவர்கள் காவல் நிலைய வாயிலில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு அருண் தரப்பினரை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். அவர்களிடம் பெரிய கடை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் முருகன் பேச்சுவார்த்தை நடத்தி அருணை கைது செய்வதாக உறுதியளித்ததின் பேரில் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் சுகாதாரத்துறையில் நிலவி வரும் அதிகார பூசல் காரணமாக சுகாதாரத்துறைக்கென்று தனி இயக்குநரை நியமிக்க முடியாமல் அரசு திணறி வருவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் அக்கட்சியின் செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் உப்பளம் பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக போலி பத்திரங்கள் தயாரித்து அரசு மற்றும் கோவில் நிலங்கள் தொடர்ந்து அபகரிக்கப்பட்டு வருகிறது என்றும், இதற்கு அரசு அதிகாரிகளும் துணை போவதாகவும், இவ்விவகாரத்தில் துணைநிலை ஆளுநர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர், புதுச்சேரியில் தொடர்ந்து டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வருவதாகவும், இதனை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் உள்ளதாகவும், அத்துறையில் நிலவும் அதிகார பூசலால் சுகாதாரத்துறைக்கு நிரந்தர இயக்குநரை கூட நியமிக்க முடியாமல் அரசு திணறி வருவதாகவும், எனவே துணைநிலை ஆளுநர் உயர்மட்ட கூட்டத்தை கூட்டி போர்க்கால அடிப்படையில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் சட்ட நாள் விழாவினை முன்னிட்டு பாண்டிச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களுக்கிடையே விளையாட்டுப் போட்டி நடத்தி சட்ட நாள் தின விழாவில் பரிசு வழங்குவது வழக்கம். அதன் அடிப்படையில் வழக்கறிஞர்களுக்கு இடையே ஆறு அணிகள் பிரிக்கப்பட்டன. இந்த அணிகளுக்கு இடையிலான போட்டி புதுவை லாஸ்பேட்டை தாகூர் கலைக்கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது.
விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக் பாபு, தொழிலதிபர் லாஸ்பேட்டை புவனா, வழக்கறிஞர் ராம் முனுசாமி, சென்னை உயர்நீதிமன்ற அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ் ஆகியோர் பங்கேற்று விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து வீரர்களுக்கு சீருடை அறிமுகப்படுத்தியும் விளையாட்டு உபகரணங்களை கொடுத்தும் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் ரமேஷ், வழக்கறிஞர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நாராயணகுமார், சங்கத்தின் பொருளாளர் ராஜபிரகாஷ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. பள்ளியின் புதிய பெயர் பலகை திறப்பு விழா, அறிவியல் கண்காட்சி, இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆனந்தவள்ளி வரவேற்புரை வழங்கினார். பள்ளியின் துணை முதல்வர் சாந்தகுமாரி தலைமை உரையாற்றினார். இதில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளின் நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட படைப்புகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நாற்பத்தி ஒன்பது மிதிவண்டிகளை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திவ்யா முன்னிலை வகித்தார். மேலும் அறிவியல், மொழி மற்றும் பாரம்பரிய உணவு கண்காட்சி அறைகளை அருள்மொழி, சந்திரிகா, விஜயலட்சுமி, குமார், விஜயகுமார், சதீஷ், ஜனார்த்தனன் ஆகியோர் திறந்து வைத்தனர். Juliet Jessie, Francis, Gerald Louis, Suganthi ஆகியோர் அறிவியல் கண்காட்சிகளுக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சமுதாய நலப்பணித்திட்ட அலுவலர் சித்ரா, பாரத சாரண சாரணியர் இயக்கம் அலுவலர் சில்வியா ஜோஸ்பின் மேரி ஆகியோர் மொழி மற்றும் பாரம்பரிய உணவு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். சதீஷ்குமார், கார்த்திகேயன், ஸ்ரீதேவி, ஸ்டெல்லா மேரி, ஆனந்தவல்லி, ஜெயா ஆகியோர் நடுவர்களாக இருந்து மதிப்பீடு செய்தனர். ஆசிரியர் கார்த்திகேயன் நன்றி உரை வழங்கினார். உடற்கல்வி ஆசிரியர் மெர்லின் மாணவர்களை ஒருங்கிணைத்து கவனித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அலுவலக ஊழியர்களும் பல்நோக்கு ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் சிபிஎஸ்இ பத்தாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதுவோருக்கான தேர்வு கட்டணத்தை உரிய காலத்துக்குள் செலுத்துவோம் என கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடப்பு கல்வியாண்டு முதல் புதுச்சேரியில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்புகள் வரையில் அனைத்து வகுப்புகளும் முழுமையாக சிபிஎஸ்இ பாடத்திட்டத்துக்கு மாறியுள்ளன.
இந்த நிலையில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சிபிஎஸ்இ puducherry அரசு செலுத்தும் தேர்வு கட்டணம் செலுத்த கடைசி நாள் வரும் அக்டோபர் நான்காம் தேதியாக உள்ளது. இதை செலுத்த காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் மாணவர்களின் நிலைமை கேள்விக்குறியாகி உள்ளதாக சமூக அமைப்பினர் ஆளுநரிடம் புகார் அளித்தனர். இது தொடர்பாக கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்வு கட்டணம் தொடர்பாக சிபிஎஸ்இ சுற்றறிக்கை கடந்த செப்டம்பர் நான்காம் தேதியன்றே வெளியிடப்பட்டது. தேர்வு கட்டண தொகையானது நடப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தேர்வு கட்டணம் மற்றும் செலவின அனுமதிக்கு நிதித்துறை பட்ஜெட் அதிகாரி ஒப்புதல் அளித்துள்ளார். மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு கட்டணத்தை செலுத்துவோம், இது கல்வித்துறையின் பொறுப்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக சைகை மொழி தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் நடத்தப்பட்ட விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர், கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக சுகாதார நிறுவனம் சார்பில் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி உலக செய்கை மொழி தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உலக செய்கை மொழி தினம் சுகாதாரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர், கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு கையில் பதாகைகளை ஏந்தியும் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். பத்துக்கண்ணு முதல் வில்லியனூர் பிரதான சாலை வரை பிள்ளையார்குப்பம் ஆத்துவாய்க்காலை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பத்துக்கண்ணு முதல் வில்லியனூர் பிரதான சாலை வரை பிள்ளையார்குப்பம் ஆத்து வாய்க்காலை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை நான்கு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்று நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜையை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் ஜெயராமன், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், கால்நடை மருத்துவத்துறை, என்எஸ்எஸ் மற்றும் Rotary Club of Pondicherry Marina இணைந்து உலக வெறி நோய் தினத்தை முன்னிட்டு ரேபிஸ் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி டீன் செழியன், துறை தலைவர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர்.
இதைத் தொடர்ந்து ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரியில் செல்ல பிராணிகளுக்கு ஆன்டி ராபிஸ் தடுப்பூசியை கால்நடை மருத்துவத்துறை உடன் இணைந்து Rotary Club of Pondicherry Marina இலவசமாக செல்ல பிராணிகளுக்கு போடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி டீன் டாக்டர் செழியன், ரோட்டரியன் மண்டல செயலாளர் முத்து ராஜுலு, தலைவர் ரோட்டேரியன் சுகுமாரன், செயலாளர் ரோட்டேரியன் சரவணன், பொருளாளர் Rotarian Bharathkumar, Rotarian Narayanamoorthy, Rotarian Arunagiri, Rotarian Hemachandran, Rotarian Felix, Rotarian Dakshinamoorthy, Rotarian Prakash, Rotarian Suresh, Rotarian Vijayakumar ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் கடற்கரையில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உலக சுற்றுலா தினத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் உலக சுற்றுலா தின நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பரதநாட்டிய நிகழ்ச்சியும் காளி ஆட்டமும் பட்டிமன்றமும் இசை கச்சேரியும் நடைபெற்றது. மேலும் உலக சுற்றுலா தினம் நிகழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு சரியான விளம்பரம் இல்லாததால் பார்வையாளர்கள் கூட்டம் குறைந்தே காணப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதியில் பாஜகவில் அதிக அளவில் உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருப்பதை கொண்டாடும் விதமாக பத்துக்கண்ணு பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் ஆதரவாளர்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் தற்போது பாஜக உறுப்பினர் சேர்க்கை அதி தீவிரமாக தொகுதி வாரியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதியில் உள்ள பாஜகவினர் அதிக அளவில் உறுப்பினர்களை சேர்த்து வருகின்றனர். இதனை கொண்டாடும் விதமாக பத்துக்கண்ணு பகுதியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் ஆகியோர் தலைமையில் பத்துக்கண்ணு பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் ஆதரவாளர்கள் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். மேலும் பாஜக உறுப்பினர் சேர்க்கையை ஊசுடு தொகுதியில் அதிக அளவில் சேர்த்து புதுச்சேரியில் முதன்மை தொகுதியாக வர வேண்டும் என்றும் பாஜகவின் சாதனைகளை எடுத்துரைத்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் முரளி, குப்புசாமி, ஏழுமலை, பாலச்சந்தர், பிரகாஷ், செல்வநாதன், கருணாகரன், ஆனந்த், கோகுல், சக்தி, பந்தலு, ராஜேஷ் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
டீ வியாபாரி கொலை, சிறுவன் உட்பட ஏழு பேர் கைது. சமூக வலைதளம் மூலம் பழகிய பெண்களை வீடியோ எடுத்து மிரட்டல், வேலூர் வாலிபர் கைது.
புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் உள்ள ஃபுட் கோர்ட்டில் கடை நடத்துவது தொடர்பாக இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் பெண் வியாபாரி ஒருவர் தாக்கப்பட்டதை கண்டித்து பெரிய கடை காவல் நிலையத்தை வியாபாரிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.